அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இது போன்ற கூட்டங்களை எல்லாம் நடத்தி வருகின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த விழாக்கள் எந்த நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை முழுமையாக ஆக்கி வைத்து இந்த சபையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கவலைகளை எல்லாம் அல்லாஹ் சந்தோஷமாக மாற்றி வைத்து நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை அல்லாஹ் தந்து நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாக மாற்றி வைத்து இந்த சபையை விட்டும் கலைந்து செல்லும் பொழுது அல்லாஹ்வின் உண்மையான அடியார்களாக கலைந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை ஒரு காலும் ஒப்பிட்டு பேசவே முடியாது. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்று சொல்வார்கள். அந்த வித்தியாசத்தை கூட பெருமானாருக்கும் நமக்கும் சொல்லவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை இணைத்து பார்த்தால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மலை, நாம் மடு கூட கிடையாது, ஒரு கடுகு கூட கிடையாது, ஒரு அணு கூட கிடையாது.
அந்த அளவிற்கு எல்லா காரியங்களிலும் வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டார், உடல் அமைப்பை எடுத்துக்கொண்டார், உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டால், பெருமானாருடைய குடும்ப வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால், அரசியல் வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை, குழந்தைகளோடு, சகோதர சமுதாயத்தவர்களோடு, நண்பர்களோடு, எதிரிகளோடு, இப்படியாக பெருமானார் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்களோ அதில் ஒரு கடுகு அளவு கூட நான் நடக்க முடியாது, இந்த உலகமும் நிச்சயமாக நடக்க முடியாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே இரண்டு இடங்களிலே பெருமானாரை பார்த்து சொல்ல சொல்லுகின்றார். ஒன்று பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனம், இரண்டாவது நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் ஆறாவது வசனம். அல்லாஹ் சொல்லுகின்றார், குல், நபியே நீங்கள் கூறுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்று ஒரு மனிதன் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம எப்படி நம்முடைய தாயின் கருவுல பத்து மாதங்கள் இருந்தோமோ அதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தாயார் ஆமினாவுடைய வயிற்றில பத்து மாதம் கருவாக இருந்தார்கள். நாம் பிறந்ததை போன்றே பெருமானார் பிறந்தார்கள். நாம் அழுதோம், பெருமானாரும் அழுதார்கள். நாம் சிரித்தோம், பெருமானாரும் சிரித்தார்கள். நமக்கு ரெண்டு கண்கள், ஒரு மூக்கு, ரெண்டு துவாரம், ஒரு வாய், ஒரு நாக்கு, இரண்டு காதுகள், இரண்டு கரங்கள், இரண்டு கைகள், எல்லாமே பெருமானாருக்கும் அப்படியே இருந்தது. அதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்று தோற்றத்தில் மனிதன் தான், நான் ஜின் அல்ல, மலக்கு அல்ல. மக்கத்து குறைஷிகள் சொன்னார்கள், இவருக்கு தான் அல்லாஹ் வஹியை கொடுக்க வேண்டுமா, இவரைத்தான் இறை தூதராக அனுப்ப வேண்டுமா, ஏன் ஒரு மலக்கை அனுப்புவது கூடாது, ஒரு வானவரை அனுப்பினால் என்ன என்று மக்கத்து குறைஷிகள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் பதில் கொடுத்தான், ஒரு மலக்கு மலக்கு ரூபத்தில் நபியாக வர முடியாது, அவர் மனிதனாகத்தான் வர வேண்டும். அப்போ இவன் சொல்வான், இவர் மலக்கல்ல மனிதர் தான் என்று சொல்வான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்கின்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் மலக்கும் அல்ல ஜின்னும் அல்ல, நான் மனிதர் தான். ஆனால் எனக்கும் உங்களுக்கும், என்னுடைய கண்களுக்கும் உங்களுடைய கண்களுக்கும், என்னுடைய காதுகளுக்கும் உங்கள் காதுகளுக்கும், என்னுடைய கல்புக்கும் உங்கள் கல்புக்கும், என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உங்களுடைய உறுப்புகளுக்கும் மத்தியிலே மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் கூட நிச்சயமாக கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லுகின்றார். ஒரே ஒரு வித்தியாசத்தை இந்த வசனம் சொல்லுகின்றது. யூஹா இலைய, எனக்கு வஹி வருகிறது. நம்மள யாராவது வஹி வந்திருக்கிறதா? நம்மள யாருக்கும் வஹி வரலையே. வஹி வந்த காலத்துல நம்ம வாழவே இல்லையே. சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், வஹி வருவதை கண்கூடாக பார்த்தார்கள். நாம பார்க்கவில்லை. வஹி வந்த வஹியால் இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆனை கூட இந்த சமுதாயத்தில் ரொம்ப பேர் இன்னும் பார்க்காமலே இருக்கிறாங்க. அலிஃபு எது தெரியுமா இருக்குது, பே எது தெரியுமா இருக்குது, இதுதான் அலிஃபுனா ஓய், இதுதான் அலிஃபோன்னு கேட்கிறாங்க. அந்த மாதிரிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் பெருமானாருக்கு அல்லாஹ் வஹியை இறக்கி வைத்தார் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, பெருமானாருடைய கண்கள், நம்முடைய கண்கள் இருக்கிற முன்னால வேணா ஓரளவுக்கு நம்ம தூரங்களை பார்க்க முடியும். இப்ப எனக்கு பின்னால என்ன இருக்கு என்னால பார்க்க முடியுமா? ஒண்ணும் முடியாது. திரும்பி பார்த்தால்தான் ஏன் முதுகை நான் பார்க்க முடியுமா? உங்கள் முதுகை நீங்கள் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் பெருமானாருடைய கண்களுடைய பார்வை இருக்கின்றதே, அது தனி பார்வை. அல்லாஹ் அந்த கண்களுக்கு தனி ஆற்றலை, சக்தியை வழங்கியிருக்கின்றார். எந்த அளவிற்கு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், அஹ்மதுல இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னி அரா மாலா தரவுன, நீங்கள் பார்க்காதவற்றையெல்லாம் நான் பார்க்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உலகத்துல இந்த மாதிரி ஒரு செய்திய, இந்த வார்த்தை யாராவது சொல்ல முடியுமா? மற்ற நபிமார்கள் கூட சொல்லவில்லை. நமக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரு பக்கமாக வைத்துக் கொள்வோம். ரசூலுல்லாஹ்வுக்கும் மற்ற நபிமார்களுக்கும் மத்தியிலே ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. அதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் தெளிவாக சொல்லி காட்டும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இன்னி அரா மாலா தரவுன, நீங்கள் பார்க்காதவற்றையெல்லாம் நான் பார்க்கிறேன். ஒன்று என்ன தெரியுமா? மலக்குகளை பெருமானார் பார்ப்பார்கள். மலக்குகள் நாம பார்க்கிறதெல்லாம் ஜெயித்தான தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மலக்கை என்னைக்கு நாம பார்த்தோம்? பார்க்கிறதெல்லாம் ஜெயித்தான தான் இருக்கு. பெரும்பாலும் உங்களை சொல்லல, வெளியே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆமா, நீங்க எல்லாம் மலக்குகளை போன்றவர்கள். அப்ப நாம வந்து மலக்குகளை பார்க்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் மலக்குகளை பார்த்தார்கள். மலக்குகளை பார்த்தது மட்டுமல்ல, மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரெண்டு முறை உண்மையான தோற்றத்திலே பார்த்திருக்கிறார்கள். அந்த மலக்கை பார்க்கின்ற ஆற்றல் நம்முடைய கண்களுக்கு கிடையாது. மலக்குகள் யார்? ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். ஒளி எந்த இடத்திலெல்லாம் புகுந்து விடுமோ அந்த இடங்களுக்கெல்லாம் மலக்குகளும் செல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில வீடுகளுக்கு மலக்குகள் வரவே மாட்டாங்க. இந்த இங்கெல்லாம் மலக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க, நம்ம கண்களுக்கு தெரிகிறதா? வலது பக்கத்துல ஒரு மலக்கு இருக்கிறார், இடது பக்கத்துல ஒரு மலக்கு இருக்கிறார். இந்த அழைக்கும் லஹாஃபிலி கிராமன் காத்திபி, உங்களுக்கு பாதுகாப்பிற்காக தலைக்கு மேலே ஒரு மலக்கு, காலுக்கு கீழாக ஒரு மலக்கு, வலது பக்கம் இடது பக்கம், முன்னால் பின்னால், இத்தனை மலக்குகளை லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி அல்லாஹ் சொல்லுகின்றார். அவர்களுக்கு முன்னால் பின்னால் பாதுகாப்பிற்காக வானவர்களை நாம் அனுப்பி வைக்கின்றோம். முன்னால் ஆபத்து வருது அப்படின்னா அந்த மலக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து வராது. நமக்கு ஆபத்து வரணும் நல்லா நாடிட்டா நமக்கு முன்னால் பாதுகாப்பிற்காக வரக்கூடிய மலக்கை ஒதுங்கி போய் என்று அல்லாஹ் சொல்வார். அவர் ஒதுங்கி செல்வார், நமக்கு ஆபத்துகள் வரும். சில பேருக்கு தலையில தேங்காய் விழுந்துரும் தென்னை மரத்துல இருந்து, அவங்க மலக்கை நீ விலகி கொள் என்று அல்லாஹ் சொல்வார். அப்படி சொல்லி அவர் விலகி சென்றால்தான் தலைக்கு மேலே இவருக்கு ஆபத்துகள் வரும். கால முள்ளு குத்துது, எல்லாத்துக்குமா குத்துது. அந்த மலக்கை அல்லாஹ் அகல சொல்வார், அவர் அகன்று விடுவார், காலில் முள் தைத்து விடும். இப்படியாக நமக்கு பல வகையான மலக்குகளை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பை கொடுக்கின்றார். கற்பனை அல்ல, அல் குர்ஆன் கூறுகின்றது. அவன் சில வீடுகளுக்கு மலக்குகள் வரவே மாட்டார்கள். எந்த வீடுகள் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னா லா நதுகுலு பைத்தன் ஃபீஹி சூரத்துன் வலா கல்புன் வலா ஜுனுபுன். இந்த மூன்று வீடுகளிலே மலக்குகள் நுழையவே மாட்டார்கள். மலக்குகள்னா நம்ம உயிரை கைப்பற்ற வர்றாரு அவர் அல்ல, அவர் எப்ப வேணாலும் வந்துட்டு போயிருவார். இந்த மலக்குகள் அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய மலக்குகள். எந்த வீடுகளை நுழைய மாட்டாங்க? தாய்மார்கள் கவனமாக கேட்க வேண்டும். ஒன்று என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இன்னாலா நதுகுலு பைத்தன் ஃபீஹி சூரத்துன், எந்த வீடுகளில் உருவப்படங்கள் மாட்டப்பட்டிருக்கிறதோ சில வீடுகள்ல பார்த்தா குழந்தைகள் போட்டாவை மாட்டி வச்சிருப்பாங்க, கல்யாண போட்டாவை மாட்டி வச்சிருப்பாங்க. வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க போட்டாவையும் இப்ப நம்ம மாட்ட ஆரம்பிச்சாச்சு. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க வீடுகளை யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா இறக்குற வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணியை கொடுத்துருக்க மாட்டாங்க. இறந்த பின்னால் ஒரு கடவுள் ஆயிடுவார். போட்டாவை மாட்டி ஒரு மாலையை போட்டு விளக்க வச்சு லட்டு பூந்தி சிலேபி எல்லாத்தையும் வச்சு படையல் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போகும்போது கும்பிட்டுட்டு தான் வெளியே போவாங்க. ஒரு பையன் கூட கேட்டாங்க, அம்மா அவங்க அத்தா போட்டாலும் மாட்டிட்டாங்களே, நம்ம அத்தா போட்டா எப்போ மாட்டிட்டீங்கன்னு கேட்டாங்க. அவ அம்மா சொன்னாங்க, அதுக்கெல்லாம் அத்தா சாவணும்டா. எப்பம்மா அத்தா சாவாரு? அதுக்கெல்லாம் காலம் கழியணும். எப்பம்மா காலம் கழியும்? நேரம் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்க அத்தா போட்டாலும் சீக்கிரமா மாட்ட போறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதாக சொல்வாங்க. அப்ப நம்ம சகோதர சமுதாயத்தவர்களோடு நெருங்கி பழகி பழகி அதே பழக்க வழக்கங்கள் நமக்கும் குடிகொண்டு விட்டது. தயவு செய்து வீடுகள்ல போட்டாக்கள் இருந்தால் அதை அப்புறப்படுத்த வேண்டும். பீரங்களை தூக்கி வச்சுக்கோங்க. வெளியே மாட்டணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு அல்லாஹ்வின் அருளை சுமந்து வரக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக எட்டி கூட பார்க்க மாட்டார். ரெண்டாவது என்ன தெரியுமா? வலா கல்புன், எந்த வீடுகள்ல நாய்கள் வளர்க்கப்படுகிறதோ, செல்ல பிராணிகளாக நாய்கள் வளர்க்கப்படுகிறதோ, பாதுகாப்பிற்காக வளர்க்கலாம். சில வீடுகள்ல பாதுகாப்பிற்காக நாயை வளர்த்து அந்த நாய்க்கு இவர் பாதுகாப்பா உட்கார்ந்துட்டு இருப்பார். அது என்னத்துக்கு? பாதுகாப்பிற்காக உள்ள நாயை வீட்டுக்கு வெளியே தான் நம்ம கட்டி போட்டிருக்கணும். அதை பெட்ரூம்லையும் கிச்சன்லையும் வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லையும் வச்சுக்கிட்டு நம்ம பாதுகாத்துட்டு இருக்க முடியுமா? அது பாதுகாப்பிற்காக உள்ள நாய் அல்ல, அது செல்ல பிராணி. அப்ப இஸ்லாம் வந்து மூன்று காரியங்களுக்காக நாய்களை வளர்க்கலாம் என்று சொல்கிறது. ஒன்று வீட்டின் பாதுகாப்பிற்காக, இரண்டாவது வேட்டையாடுவதற்காக, மூன்றாவது கால்நடைகளை மேய்ப்பதற்காக. அரபு நாடுகள்ல பாருங்க, மனிதனை விட நாய்கள் ஒட்டகத்தை மேய்க்கிறது, ஆடுகளை மேய்க்கிறது. பத்திரமாக வீட்டை விட்டு வெளியே கொண்டு சென்று பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அப்ப இதற்காக மட்டும்தான் நாய்கள் வளர்க்கப்பட வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி அனுப்புறாங்க, உங்க வீட்டுக்கு நான் வரப்போறேன். ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் வரதா சொன்னாங்களே, இன்னும் ஜிப்ரீல் வரலையே அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் இன்னும் லேட்டாகிட்டே இருக்கு, தாமதமாகி கொண்டே இருக்கின்றார். கடைசியில பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ள ஒரு சின்ன நாய்க்குட்டி வந்து படுத்து கிடக்கு. இந்த நாய் படுத்ததுனால யார் வீட்டுக்குள்ள வரல, ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிற்குள்ளார கூட ஜிப்ரீல் வர மறுத்தார்கள். அவர் ஆயிஷாவை கூப்பிட்டு கேட்டாங்களா, ஆயிஷா இந்த நாய் எப்படி வீட்டுக்குள்ள வந்தது? இதை வெளியே துரத்தி என்று சொன்னார்கள். துரத்தப்பட்டது. ஜிப்ரீல் வீட்டுக்குள்ளார் வருகின்றார். ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூருக்கு சென்று விட்டு ஆயிஷாவுடைய வீட்டுக்கு வராங்க. ஆயிஷாவுடைய வீட்டுல ஒரு திரை தொங்குது. வீட்டுக்கு முன்னால ஒரு திரை தொங்குகிறது. அதை பார்த்தா உருவங்கள் வரையப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் கோபித்துக் கொண்டு பள்ளிவாசலுக்கு போய்விட்டார்கள். ஆயிஷாட்ட சொல்லி அனுப்புறாங்க, அந்த திரையை அகற்றாத வரையிலும் நான் வீட்டிற்குள்ளால் வரமாட்டேன். இன்னைக்கு நம்ம வீடுகளை ஸ்கிரீன் போட்டிருக்கிறவன் எத்தனை வீடுகள்ல உருவங்கள் மாட்டப்பட்டிருக்கிறது தெரியுமா? இது போன்ற சபைகளுக்கு வருவதனால இது போன்ற செய்திகளை நாம் செவிப்படுத்தி நம்ம வீட்டை நாம முதல்ல திருத்தணும், மற்றவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்ப ஸ்கிரீனா இருந்தாலும் சரிதான், அது போட்டாக்கள் மாட்டப்பட்டிருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய வானவர்கள் நிச்சயமாக வரவே மாட்டார். இந்த பஞ்சாயத்து எடுப்பாங்க தெரியுமா, ஷியாக்கள். அவங்க பள்ளியாசல் எப்படி பாருங்க, இந்த ஆயத்துல்லா கொமேனின்னு ஒருத்தர் இருந்தார் ஈரான்ல, அவர்தான் ஷியாக்களுடைய தலைவர். அவர் போட்டாவை வந்து பள்ளிவாசல் வந்து மாட்டி வச்சிருப்பாங்க, மெஹராப்ல மாட்டியிருப்பாங்க, இந்த மிம்பர் படியில வச்சிருப்பாங்க, பாக்கெட்ல சில பேர் வச்சிருப்பான். நம்ம அரசியல்வாதி படத்தை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா படம், ஐயா படம், அந்த படத்தோடு தொழுகைக்காக வருவது. வீடுகளிலே மாட்டி வைப்பது என்ன பழக்கத்தான் வரப்போகுது? இருக்கிற பழக்கத்து வெளியே போய் லானத்தான் வீட்டுக்குள்ளால வரும். யாருடைய படங்களையும் மாட்டுவதற்கு இந்த மார்க்கத்தில் ஒரு புள்ளியின் நிழலளவிற்கு கூட அனுமதி கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக சொன்னார். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்றார்? மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா ஜுனுபுன். தாய்மார்கள் கவனமா கேட்கணும், ஆண்களும் கேட்கணும். குளிப்பு கடமையான பின்னால் அந்த குளிப்பு கடமையானவர்கள் கடமையான குளிப்பை குளிக்காத காலமெல்லாம் அந்த வீட்டிற்குள்ளால் வழக்குகள் வரவே மாட்டார். மாதவிடாய் வருகிறது, சுத்தமாகிவிட்டார்களா? எட்டு மணிக்கு சுத்தமாகிவிட்டால் எட்டே நாளுக்குள்ளால் குளித்தாக வேண்டும். இப்ப ஆண்கள், திருமணம் முடித்த ஆண்கள், இளைஞர்கள் குளிப்பு கடமையாகிவிட்டதா? நேரத்தை கடத்துவது கூடாது. நேரத்தை கடத்தினால் வீட்டுல ஒரு உறுப்பினர் குளிக்காமல் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய வானவர்கள் வரவே மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சமுதாயத்தில ஒரு பெரிய சாபக்கேடு என்ன தெரியுமா? கடமையான குளிப்பு ஒண்ணு இருக்கவா செய்து சில பேர் கேட்கிறாங்க.
எப்படி குளிக்கணும் தெரியவும் மாட்டேங்குது. சொல்லி கொடுத்தா இதையெல்லாம் சும்மா பேசுறது அப்படின்னு நம்மள வாழ்க்கையில திட்டுறாங்க. அவ என்னைக்கு தான் நம்ம சட்டத்தை படிப்பது? ஒழு செய்ய வேண்டும், வாய்களை கொப்பளிக்க வேண்டும், உடல் முழுவதும் நனையும்படி குளிக்க வேண்டும். இதுதான் கடமையான குளிப்பு. ஒரு ஊசியின் முனை அளவிற்கு கூட தண்ணீர் பட வேண்டிய இடத்தில் படவில்லை என்றால் அந்த குளிப்பு கூடாது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். இன்னைக்கு பெரும்பாலான தாய்மார்கள் கையில பாலிஷ் போடுறாங்க, நெயில் பாலிஷ் போடுறாங்க. அது போட்டா குளிப்பு கடமையா நீங்குமா? சில ஆண்கள் கூட போட்டிருக்கிறாங்க நெயில் பாலிஷ். அதை போட்டு ஒளி செய்தால் ஒழுவே சேராது. நகத்தில் தண்ணீர் பட வேண்டும். தண்ணீர் படாமல் தடுத்தால் ஒரு பெயிண்ட் கையில போட்டிருக்குது, பெயிண்டை அகற்றி விட்டு தான் ஒளி செய்ய வேண்டும் ஆண்களும் பெண்களும். அப்போ தோலில் தண்ணீர் படாத அளவிற்கு எவைகள் தடையாக இருக்குமோ அந்த தடைகளோடு ஒளி செய்தால், கடமையான குளிப்பை குளித்தால் அந்த குளிப்பு சேரவே செய்யாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அஹ்மத் என்ற நூல்ல மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல ஃபீ சூரத்திஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையான தோற்றத்திலே பார்த்தார்கள். பெரும்பாலும் ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு நாளும் வருவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். திஹியத்துல் கலப் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. திஹியத்துல் கலப் ஒரு பேர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெரும்பாலும் அந்த திஹியத்துல் கலப்புடைய தோற்றத்துல தான் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால வருவாங்க. அப்ப மற்ற சாமிகள்லாம் என்ன நினைப்பாங்க தெரியுமா? திஹியத்து தான் வந்துட்டு போறாருன்னு. போனவர் தான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, இவர் திஹியத் அல்ல, இவர் தான் ஜிப்ரீல் என்று சொல்லுவாங்க. மலக்குகளுக்கு அரபியில ஒரு விளக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யதஷக்கலு பி அஷ்காலி முக்தலிஃபத்தி கைரல் கல்பி வல் ஹின்சீர். மலக்குகள் வந்து ரெண்டு ரூபத்துல மட்டும் வரமாட்டாங்க. நாய், பன்றி, இந்த ரெண்டு உருவம் அல்லாத பூனை மாதிரி வருவாங்க, அதே நேரத்துல குதிரை மாதிரி வருவாங்க, யானையை போட்டு வருவார்கள், என்னை போட்டு வருவார்கள், உங்களை போட்டு என்னிடத்தில் வருவார்கள். நாம சாதாரண ஆளு நம்ம நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. புகாரில் ஆரம்பத்தில் உள்ள ஹதீஸ் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் வருகின்றார், முடியெல்லாம் கருப்பாக இருக்கிறது, வெண்மையான ஆடை. சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் பேசிட்டாங்க, இவர் இந்த ஊருக்காரர் மாதிரி தெரியல, வெளியூருக்காரர் மாதிரி தெரியல, பிரயாணம் செஞ்சு வந்தா தலையெல்லாம் களைஞ்சிருக்கணும், ஆடையெல்லாம் அழுக்கா இருக்கணும், ஆனா தூய்மையான வெண்மையான ஆடை அணிந்திருக்கின்றார், தலையெல்லாம் களையாமல் இருக்கிறது, இவர் யாருமே தெரியலையே அப்படின்னு சஹாபாக்கள் பேசிக் கொண்டார்கள். வந்தவர் கேட்கிறாரு, ரசூலுல்லாஹ்வுடைய முட்டுக்காலோடு தன்னுடைய முட்டை சேர்த்து வைத்து அமர்கின்றார். அப்ப அவர் கேட்கிறாரு, மல் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் என்ன? மல் ஈமான், ஈமான் என்றால் என்ன? அடுக்கடுக்காக கேள்வியை கேட்கின்றார். இப்ப நான் வந்து இந்த முத்துவாப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அவங்க பதில் சொல்றாங்க. அப்ப நான் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், இதான் பதிலா அப்படின்னு சொல்லணும். நான் கேள்வியை கேட்டு இவங்க பதில் சொல்லி நீங்க சொன்னது சரிதான் அப்படின்னா அவ எனக்கு ஏற்கனவே பதில் தெரியும் தான் அர்த்தம். அந்த மாதிரி மல் ஈமான் அப்படின்னு கேட்ட உடனே அன்தூமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி இதையெல்லாம் நம்புறேன்னு சொன்ன உடனே சதக்த, நீங்க சொன்னது சரிதான் அப்படிங்கிற. இது சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது. அப்படியே சபையை விட்டு போயிட்டார். இப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வந்தது யார் தெரியுமா? அதான் ஜிப்ரீல் என்று சொன்னார். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருக்கு முன்னால் உண்மையான தோற்றத்தில் வந்தது ரெண்டே ரெண்டு தடவை. ஒன்று துன்யாவில், ஒன்று இந்த மண்ணில், இரண்டாவது விண்ணில். மேராஜ் போறாங்க ரசூலுல்லாஹ். அங்க சித்ரத்துல் முன்தஹான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்தில் தான் சொர்க்கமே இருக்கிறது. அந்த இடத்தில் வைத்துக் கொண்டு ஜிப்ரீலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான தோற்றத்தில் பார்த்தார்கள். முதலாவதாக துன்யாவில பார்த்தது நாற்பதாம் வயதில் பெருமானார் வகி வருகின்ற அந்த நேரத்தில் பார்த்தார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, வலஹு சித்து மியத்தி ஜனாகின், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு ரெக்கைகள். பறவைகளுக்கு ரெண்டு ரெக்கைகள் தான், வானவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரெக்கைகளை கொடுத்திருக்கின்றார். ஒரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அல் குர்ஆனுடைய முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே ஒன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றார், அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்தி ஜாஇலில் மலாயிகத்தி ருசுலன். மலக்குமார்களுக்கு கூட ரசூல்ங்கிற பேர் இருக்குது. அந்த மலக்குமார்களை எப்படி ஆக்கினார்? ஒலி அஜினிஹத்தின், ரெக்கை உடையவர்களாக. சர்ச்சைக்கெல்லாம் போய் பாருங்க, தேவதை அப்படின்னு ஒரு உருவத்தை வைத்திருப்பார்கள். தேவதை அவங்க சொல்றது நாம சொல்லக்கூடிய மலக்குகளைத்தான் அவர்கள் தேவதை என்று சொல்கின்றார்கள். அந்த தேவதைகளுக்கு பாருங்க ரெக்கையெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த ஆயத்தை அடிப்படையா வச்சுதான் அவங்க அந்த தேவதைங்கிற உருவத்தை உருவாக்கி அதுக்கு ரெக்கைகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஒலி அஜ்னஹத்தின் மசனா ஒரு சுலாச ஒரு ருபாக, ரெண்டு ரெக்கை சில பேருக்கு, சில பேருக்கு மூணு ரெக்கை, சில பேருக்கு நாலு. அல்லாஹ் சொல்றா யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா, நான் இவர்களுக்கு இன்னும் அதிகமாக்குவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு ரெக்கைகள். அறுநூறு ரெக்கையோடு ஒரு மனிதனை நாம் பார்த்தால் எப்படி இருக்கும்? அதாவது ரசூலுல்லாஹ் முதல் முதலா பார்க்கும்போது ஜிப்ரீலை பார்த்து பயந்தார்கள். பயந்துதான் வீட்டுக்கு ஓடுறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? என்னை ஜம்பிலூனி ஜம்பிலூனி, என்னை போர்வையால் போர்த்துங்கள் போர்த்துங்கள் அப்படின்னு. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா போர்வையால் போர்த்தி பயப்படாதீங்க, வல்லாஹி லா யுஹ்ஸிக அல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், உங்களை கைவிட மாட்டான். ஒரு கணவர் பள்ளிவாசல சொல்லிட்டு வீட்டுக்கு போறார், எதையோ பார்த்து பயந்துட்டானா ஒரு எவையா பள்ளிவாசலுக்கு போக சொன்னா அப்படின்னு பெண்கள் கேட்க கூடாது. என்ன செய்யணும்? உட்காருங்க, தண்ணியை குடிங்க, டீயை சாப்பிடுங்க, என்னத்தை பாத்தீங்க நாம சொல்லணும், தாய்மார்களை சொல்லணும். நீங்க அஞ்சு நேரம் தொழுகிறீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பயந்த பெருமானாரை பார்த்து ஹதீஜா என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்கள் உறவினர்களை சேர்த்து வாழ்கிறீர்கள், ஏழைகளுக்காக நீங்கள் உதவி செய்கின்றீர்கள், அதே நேரத்தில் கடன் பட்டவர்களுக்காக நீங்கள் பாடுபடுகின்றீர்கள், இந்த மாதிரி காரியங்களால அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்திகளோ ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, ஒரே நேரத்துல நம்மளால ஒரு பழக்கம் கூட கண்ணால பார்க்க முடியாது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே நேரத்தில் பல மலக்குகளை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. சம்பவத்தை சொல்றதுனால என்ன நமக்கு படிக்கணும் அப்படின்னா, ஏன் பல மலக்குகள் அந்த சபைக்கு வந்தாங்க?